ஏங்க
சொல்லு தாமரை.
நான் எது சொன்னாலும் ஆமா சரி சரி சொல்றீங்களே, இப்போ எனக்கே டவுட் ஆகுது, என்ன இது நம்ம எது சொன்னாலும் ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான் கரெக்ட் தான் சொல்றீங்களே அப்படி சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுவா, அது வந்து நான் ஒரு கதை ஒண்ணு கேள்விப்பட்டேன். என்னன்னா, எங்க அப்பா அம்மா வயசுல இருக்கிறவங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் கப்புளும் வந்து லாஸ்டா வந்து உடம்பு சரியில்லாதப்ப அவங்க ஒய்ஃபு கிட்ட வந்து அவர் கேட்டாராம், நான் வந்து இவ்வளவு நாளா வந்து உன் கூட பழகி இருக்கேன், வாழ்ந்துருக்கோம், நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தா சாரிம்மா அப்படின்னு சொல்லி சாரி கேட்டாராம். அதுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களா, நீங்க என்ன இது வரைக்கும் எதுவும் கஷ்ட கஷ்டப்படுத்துனது இல்ல, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னாங்களாம். என்னன்னு கேட்டாராம். இல்ல எங் என்ன நம்மளுக்கு கல்யாணம் ஆனப்ப எங்க ஆயா வந்து எனக்கு ஒரு ரகசியம் சொல்லிட்டு போனாங்க. என்னம்மா ரகசியம்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், இல்ல வீட்டுக்காரர் வந்து கோவமா இருக்கிறப்ப நாம வந்து ஆமா சொல்லி கத்துக்கணும். இப்ப எக்ஸாம்பிள் அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, எனக்கு நல்ல மா எனக்கு நல்ல பொண்ணை பார்த்து எங்க அப்பா அம்மா கட்டி வச்சிருந்தேன், என் வாழ்க்கையில நான் இப்படி வீணா போயிருப்பேன்னா அப்படின்னப்ப அவங்க ஒய்ஃப் ஆமாங்க கரெக்ட் தாங்கன்னு சொன்னாங்களாம். இது மாதிரி எது அவர் இது மாதிரி சொன்னாலுமே அதுக்கு ஆமா ஆமான்னு சொல்லுவாங்களாம். இப்பதான் அவங்க வீட்டுக்காரருக்கு புரியுதான், எதை சொன்னாலும் ஆமான்னு சொன்னாலே இதுதான் போல அப்படின்னு.
எனக்கும் அப்படிதான் இருக்குது.
அதுதான் இப்ப என்னன்னா, இது வந்து அவர் கேட்டதுக்கு அவங்க இது மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க அவர் கேட்டாராம், சரிம்மா வேற ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு. இல்ல நம்ம பையனை கூப்பிடுங்க, அவங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்னாங்களாம். என்னம்மா ரகசியம்னாங்களாம், அந்த காலத்துல வீட்டுக்காரு ஏதாவது கோவப்பட்டாங்கன்னா நம்ம ஆமா சொல்லணும்னு சொல்லி எங்க ஆயா சொல்லி கொடுத்தாங்க. இப்ப காலம் மாறி போச்சு, ரெண்டாயிரத்தி இருபதே வந்து போச்சு. இன்னமும் வந்து வீட்டுக்காரர் சொல்றதுக்கு பொண்ணுங்க வந்து ஆமா சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலா படிச்சுட்டாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லி கொடுங்க, பொண்ணு வந்து கோவப்பட்டா ஒரு சில நேரத்துல நாமளும் ஆமான்னு சொல்லணும், பையன் கோவப்பட்டா ஒய்ஃப்மே ஒரு சில நேரத்துல ஆமான்னு சொல்லணும்னு கத்துக்கோங்க, கத்து கொடுங்க பையனுக்கு, உங்களை மாதிரியே என்ன மாதிரியே இருக்காது வேற பசங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதையில இருந்து என்ன சொல்றேன்னா, காலம் மாறி போச்சு, இன்னுமே வீட்டுக்காரர் சொல்றதுக்கு தான் ஆமா சொல்லணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம்னா குடும்பம் முன்னாடி போகாது, பின்னாடி தான் போயின்னு இருக்கும். நாமளும் ஒரு சில நேரத்துல ஆமா சொல்ல கத்துக்கணும்னு சொல்லி எங்க ஆயா வந்து எங்க அம்மா கிட்ட சொன்ன கதை இது. அந்த கதையை தான் இப்ப நான் சொல்றேன், ஓகேங்களா? குடும்பம் வந்து ஒன்னா போகணும்னா ரெண்டு பேரும் ஆமா சொல்ல கத்துக்கணும். ஒரு சில பேர் கோவத்துல இருக்காங்கன்னா ஒரு சில பேர் அமைதியா போயிடணும். அந்த அவங்க அமைதியா போறதுனால ஒன்னும் குடும்பம் கெட்டு போக போறது இல்ல. ஓகே, அந்த நேரத்துல அவங்க கோவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா அதை ஏத்துப்பாங்க. இப்ப எப்படின்னா, ஜென்ஸ் கோவமாகிற நேரத்துல லேடிஸ் வந்து நீ பண்றது எதுவுமே சரி கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா வீட்டுக்காருக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் தான் வரும். நான் வாழறது எல்லாமே கஷ்டப்படுறது உங்களுக்கு தான், நீ என்ன சரியில்லை சரியில்லைன்னு சொல்றியே, எதுக்கு லாய்க்கலன்னு சொல்லுவாங்க, நீ ஒண்ணுத்துக்கு பிடுங்க மாட்டேன்னுவாங்க. ஓகேங்களா? இது மாதிரிலாம் வந்து சொல்லாம அவங்க சொல்றப்ப ஆமாங்க நீங்க பண்றதாங்க கரெக்ட் அப்படின்னா அவங்களுக்கே சரி நம்ம ஒய்ஃப் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு. இந்த கதையில இருந்து என்ன சொல்றேன்னா, நீங்களும் இதே மாதிரி ஆமா சொல்ல கத்துக்கோங்க, அப்பதான் குடும்பத்துல சண்டை இல்லாம போகும். இது வந்து பாட்டி சொன்ன ரகசியம்.
சரி, நான் உங்களுக்கு ஆமா சொல்றேன்னா,
நீ எனக்கு ஆமா சொன்னது வந்து நூத்துல ஒண்ணுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குடும்பம் நீ வரைக்கும் நல்லா போகுது காரணம் வந்து நான் ஆமா சொன்னதுனால தான். நீ எது சொன்னாலும் ஆமா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட்ன்றதால இவ்வளவு நாள் போய்க்குது. இல்லைன்னா இந்த ஏழு வருஷத்துல என்னென்ன வர எத்தனை முறை நீ அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதா இருந்திருக்கும். புரியுதா? இதே மாதிரி நிறைய பேர் ஆமா சொல்ல கத்துக்கோங்க, அப்பதான் குடும்பத்துல சண்டை இல்லாம சச்சரவு இல்லாம போயின்னு இருக்கும். ஆனா நம்மளுடைய காரியத்துல எப்ப எப்ப பேசணுமோ கரெக்டா பேசி காரியத்தை முடிச்சுக்கணும். இதுதான் தொழில் ரகசியம். வெளியில சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்லி கொடுக்குறேன், கத்துக்கோங்க.
ஓகே மக்களே, இதுதான் அந்த பாட்டி சொன்ன ரகசியம். ஓகேங்களா? ஆமா சொல்ல கத்துக்கோங்க.
ஓகே.